அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அவர்கள் நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டினார்கள். இரக்கமுள்ள இறைவா, பிள்ளைகள் இரக்கத்தை இறைஞ்சி கேட்க, பாவத்திற்கு பரிகாரம் செய்ய, தங்கள் வேண்டுதல் கேட்கப்பட பல வழிகளில் தங்கள் ஆன்மீக கடமைகளை நிறைவேற்றுகிறார்கள். நோன்பு உபவாசம் மிகப்பெரிய உமது இரக்கத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. தங்களை ஒருத்து கொண்டு தியாகம் செய்து ஏறெடுக்கிற மிகப்பெரிய ஆன்மீக ஆயுதம் இது. ஆண்டவரே, இஸ்ராயேல் மக்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட நோன்பிருந்து மன்றாடினார்கள். நினிவே மக்கள் தங்கள் பாவ வழிகளிலிருந்து மனம் மாறி வாழ, அழிவிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள சாக்குடை உடுத்தி நோன்பிருந்து மன்றாடி உம் மனதையும் மாற்றக்கூடிய வல்லமையை கொண்டதாக மாற்றினார்கள். நீரும் பணிவாழ்வை தொடங்கும் முன் 40 நாட்கள் வனாந்தரத்தில் நோன்பிருந்தீர். பரிசுத்தாவியினால் அழைத்துச் செல்லப்பட்டீர். நோன்பிருந்து அதே பரிசுத்தாவியின் வல்லமை பூண்டவராய் திரும்பினீர். திருத்தூதர்கள் சீடர்கள் நோன்பிருந்து மன்றாடினார்கள். வல்லமையோடு நற்செய்தி பணியில் செயலாற்றினார்கள். தெய்வமே, இன்றும் எத்தனையோ தியான இல்லங்களிலே உபவாசத்தோடு கூடிய ஜெப வழிபாடுகள் வல்லமை நிறைந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறது. உபவாச ஜெபம் வலிமையினால் எத்தனையோ அற்புத நிகழ்வுகள் நடக்கின்றன. எத்தனையோ விசுவாசிகள் உபவாச ஜெபத்தின் வழியாக வேண்டும் வரங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். நாங்களும் நோன்பிருந்து மன்றாடி உம்முடைய அருளை பெற்றுக்கொள்ள கிருபை செய்தருளும் சுவாமி. ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.